கறிக்கு தடை, கறிக்கு தடை, கறிக்கு தடை, கறிக்கு தடை, இதெல்லாம் என்னட்ட சிறுபான்மை மக்கள் தானே, முஸ்லீமுக்கு எதிராக தானே அந்த தடை. அதையே நீங்க பெருசா பேசி உங்களுக்கு இருக்கிற ஓட்டை இழக்கிறீங்க. நான் ஓட்டுக்கானவனே கிடையாது, இந்த நாட்டுக்கானவன், மக்களுக்கானவன். இஸ்லாமியன்னா செவ்வாய் கிரகத்திலிருந்து இறக்கி விட்டவனா? என் கூட பிறந்தவன், என் அண்ணன் தம்பி, என் மாமன் மச்சன். இந்த என் மச்சான், என் மச்சான், இந்த இருக்கான் என் மச்சான், என் சொந்தக்காரன் தான்டா முஸ்லீமா இருக்கான். எங்கால தான் இருக்கான். காயல்பட்டினத்துல இருக்கலாம் என் சொந்தக்காரன் பூரா. இளையங்குடி இருக்கிற புதூர்ல இருக்கிறவங்க என் சொந்தக்காரன் தான். இந்த அயோக்கிய பயல்கள் சாதி கர்மாந்திரத்துல வாடா பரப்பையில என்ன முஸ்லீமா மாதிரி வாங்க பாயின்னா பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறதுக்குமே அங்க போயிட்டான்டா. அயோக்கிய பயலுங்களா. என்ன பெரிய என்னமோ முஸ்லீம்னா எல்லாம் பாபரனுடைய வாரிசு நினைச்சுக்கிட்டு இருக்கான், கிறிஸ்தவன்லாம் ராமக்கிளையின் பேரன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். எல்லாம் என் சித்தப்பன் பெரிய பையன். இந்த ஜாதிய கர்மாந்திரத்தை சகிக்க முடியாம போயிட்டான், அங்க போயிட்டான். மாட்டுக்கறிங்கிறது மாட்டுக்கறி. முஸ்லீமுக்கு எதிரான தடை நான் நினைச்சேன், உன் மாட்டுக்கு எதிரான தடை. பொள்ளாச்சியில சந்தையை பிரிச்சு வச்சா இல்லையா? உச்ச நீதிமன்றம் இப்ப தடை இல்லை, தடையை நீக்குன்னு போட்ட பிறகு சந்தை கலகட்டிட்டா இல்லையா? எழுதி வச்சுக்க திருவண்ணாமலையில கண்ணமங்கலத்துல நம்ம சித்தப்பனும் பெரியப்பனும் மேரிய தோல்ல தூக்கி உழுதானா இல்லையா? காரணம் என்ன? மாடு கிடைக்கல, தற்காலத்துக்கு தடிக்கானமல. மாடு என்பது செல்வம், கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற என்று தமிழ் மறை கற்பிக்குது. மாடு தமிழர் வாழ்வியலில் ஒன்று ஒரு பெரிய அங்கம். தற்சார்பு பொருளாதாரத்தின் மிகப்பெரிய பங்களிப்பை செய்வது மாடு. மாடு உழவு, மாடு வண்டி, மாடு வண்டி. நான் விளைவிக்கிற பொருளை தூக்கி போயிடும், எனக்கு உழவுக்கு விழும். இதுக்கு நன்றி கடனுக்கு நான் விளைவிச்ச பயிர்ல தாளை அறுத்து வைக்கோலா போடுவேன். நான் என் நெல்லை அறுத்து நெல்லை எடுத்துட்டு தவிடு உண்மையா அதுக்கு போடுவேன். சாப்பிட்டு பழைய கஞ்சியை ஊத்துவேன். இதுக்கு பரிகாரம் அது எனக்கு சாணியை தரும். அந்த எருவை தூக்கி ஒரு நிலத்துல போடுவேன், உரம் திருப்பி உழுவேன், மறுபடியும் விளையும். இது ஒரு சுழற்சி. இதுதான் தற்சார்பு. இந்த தற்சார்பு அடிக்கிறான். ஏன் அடிக்கிறான்? மாடை ஒழிக்கணும். மாடை ஒழிக்கிறதுக்கு ஜல்லிக்கட்டை தடை பண்ணணும்னு நினைச்சான், முடியல. பல பேர் போராடி தட்டுத்தான். இப்ப என்ன பண்றான்? கறிக்கு தடை. மாட்டை வாங்கவோ விற்கவோ முடியாது. இது கறிக்கு விற்கிற மாடுன்னு எப்படி கண்டுபிடிப்ப?
முடிஞ்சு. இப்ப என்ன பண்ண, டிராக்டர் வச்சிருக்கிறவன் தான் உழவு செய்ய முடியும். ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வச்சு உழவு மாடை வச்சு உழுகிறவன் விவசாயம் செய்ய முடியாது, ஏன்னா மாடு இல்லை. இப்ப டிராக்டர், டிராக்டருக்கு போகணும். டிராக்டர் உற்பத்தி செய்யறவன் முதலாளி, லாபம், இவனுக்கு கமிஷன், கிம்பளம். நல்லா கவனிச்சுக்கணும். மாடு சாணி, மாடு மூத்திரம் உரம், மாடு சாணி உரம். இப்ப மாடை காலி பண்ணணும். இந்த இயற்கை உரத்தை விட்டு நான் வெளியில வரணும், ரசாயன உரம். இந்த நாடு ஜிஎஸ்டியில இயற்கை உரத்துக்கு வரி போட்டிருக்கு, இயற்கை உரத்துக்கு. இப்ப இப்ப இந்த பாருங்க, இந்த மாடை காலி பண்ண வந்து ரசாயன உரத்துக்கு திருப்பி வருவேன். ரசாயன உரம் யாருது? முதலாளி. இது முதலாளி கிட்ட கமிஷன் இருந்து தெரியுதா? இவங்க பிரதமர் இல்ல புரோக்கர்னு உனக்கு புரியும் நினைக்கிறேன். நல்லா கவனிச்சுக்கணும்.